அண்ணா அப்படியா? விஜய் சேதுபதி மாதிரி இருக்கீங்க. ஆமாம், நானே விடிய விடிய அழுதுட்டு ரொம்ப இப்போ தான் டயர்டாகி சார் ஒரு பூங்கா பார்க்க ரிலாக்ஸாக அட்டே பேசிகிட்டு இருக்கலாம்னா ரெண்டு பசங்க போனானோ பிடிச்சி இழுத்தா அவன் தமிழ் மாலும் நை மாலுன்ட்டு போகிறான். அண்ணா மாலை மலேசியாவில் அந்தமான் குயில் அப்படியாங்க. வணக்கம். உங்களை வந்து மைசூரை சுற்றி காமிக்கிறேன். அப்படியே பேசிகிட்டே போகிறேன். டைம் ஆயிடுச்சு. ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. அப்படியே காமிச்சிட்டே போகிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. பேசுகிறேன். ஏன்னா வந்து வெளிச்சத்தில் ஒன்றும் தெரியல சிஸ்டர். பேசுங்க, உங்கள் உள்ள பேசுங்க. ஏன்னா கண்ணாடி வேறு எடுத்துகிட்டோம் இல்லையா, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது படிக்கிறது. வர சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சி விட்றாங்க. ஏன்னா எடுத்துகிட்டு வாங்க, பாடி எடுத்துட்டாங்கன்னா நாங்கள் கிளம்பிடுவோம். இப்போ மைசூரில் தான் இருக்கிறோம். மைசூர்லேயே ஒரு பூங்காவில் வந்து இருக்கிறோம். ஓகே அண்ணா, ஓகே. இருக்காங்க, அண்ணி இருக்கிறாங்க, அண்ணி இருக்கிறாங்க, அண்ணி வந்திருக்காங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா. நான் உள்ளே போனேன். சரி வெளியில் வந்துருன்னு பார்த்தா எல்லாம் உட்காந்துருந்தாங்க. பேசுகிறேன், பாஷை புரிய மாட்டேங்குது. அண்ணி அண்ணா என்ன பண்ணுறாங்க, வாங்க பாருங்க பாருங்கன்னு திவ்யா சொல்கிறாங்க. ஐயையோ அப்படிலாம் கிடையாது, பாருங்க நான் மூஞ்சியா காட்டிகிட்டு இருக்கேன். அந்த மானை பாருங்கள் அழகு.